இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இயேசு தம் சாவை இரண்டாம் முறை முன்னறிவித்தல். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு ஒன்பது, இறை சொற்றொடர்கள் நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி ஐந்து முடிய. இதன் விளக்கம் அறிவோம். முதல் அறிவித்தலில் இயேசு யூத சமய தலைவர்கள் ஒன்று கூடி தம்மை கொலை செய்ய ஒப்புவிப்பார்கள் என்று கூறினார். இரண்டாவது அறிவித்தலில் அவர் மக்களிடம் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார் என்பதாக கூறுகிறார். மூன்றாம் அறிவித்தலில் பிற இனத்தவரிடம் ஒப்புவிக்கப்படுவார் என்று அறிவித்தார். யூத சமய தலைவர்களான தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர் ஆகியோர் வெவ்வேறான காரணங்களுக்காக இயேசுவை கொல்ல விரும்பி தங்களிடையே இருந்த கருத்து வேறுபாடுகளை கடந்து ஒன்றுபட்டு சதியில் இறங்கின. பரிசேயருக்கும் அவரை சார்ந்த மறைநூல் அறிஞருக்கும் இயேசு தொடர்ந்து ஓய்வு நாளை மீறியதும் அல்லாமல் தங்களின் நேர்மையான வேடம் போலியானது என வெளிப்படையாக அவமானப்படுத்தியதால் எழுந்த கோபம் கடுமையாய் இருந்தது. ஒரு பொது எதிரியை நோக்கிய கூட்டணி சேரும் என்பதை இயேசு நன்கறிந்தவராய் அதை சீடர்களுக்கு சிறுக சிறுக மூன்று வேளைகளில் கற்றுக் கொடுக்க முயன்றார். ஆயினும் சீடர்களால் புரிந்து கொள்ள இயலவில்லை. ஏனெனில் அவர்களது ஆர்வமெல்லாம் தங்களுக்கு கிடைக்கவிருக்கும் உயர் பதவிகள் பற்றியதாய் இருந்தது. எனவே இயேசுவின் சிந்தனைகள் அவர்கள் கண்களுக்கும் சிந்தைக்கும் மறைவாயிருந்தது. அன்பார்ந்தவர்களே, இயேசுவுக்கும் அவரது சீடர்களுக்கும் இடையே நிலவிய தகவல் இடைவெளி பற்றி இன்றைய வாசகம் பேசுகிறது. இயேசு அவர்களிடம், நான் சொல்வதை கேட்டு மனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று தன் பணிவாழ்வின் நிறைவு பற்றி எடுத்து சொல்கிறார். அவர்களுக்கு அது புரியவில்லை. புரிந்தால்தானே மனத்தில் வைக்க முடியும். புரியாதது முதல் தவறு என்றால் அவரிடம் விளக்கம் கேட்க அஞ்சியது இரண்டாவது தவறு. இறைவனோடு நமக்குள்ள உறவிலும் சரி, நமது குடும்பம் மற்றும் பணிவாழ்வின் உறவிலும் இந்த இரு நிகழ்வுகள் நமக்கு நிகழலாம்.
இயேசு கடவுளின் பெயரால் வந்திருக்கிறார் என்பதை சீடர் ஏற்றுக்கொண்டாலும் அவர் வெற்றி வாகை சூடுகின்ற ஒரு மெஸ்ஸியாவாக இல்லாமல் துன்பங்களை அனுபவித்து ஒரு குற்றவாளி போல கொலை தண்டனைக்கு ஆளாக போகிறார் என்பதை கனவிலும் எண்ணி பார்க்கவில்லை. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் இயேசுவை சரியாக புரிந்து கொண்டுள்ளேனா? மகிழ்வை போல துன்பங்களையும் மனதார ஏற்று செயல்படுத்துகின்றேனா? உயர்ந்த லட்சியத்திற்காக துன்பத்தை விரும்பி ஏற்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுவின் இறையாட்சி பணியை புரிந்து கொள்ளவும் அவற்றை ஏற்று செயல்படுத்தும் போது எழும் துன்பத்தை மகிழ்வோடு ஏற்றுக்கொள்ளவும் வரம் தாரும். ஆமீன்.